Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் கார்ன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதம் கொடு சாதத்துக்கு கூட, பரோட்டா, நான் கூட எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் கார்னில் வந்து நார் சத்து, புரோட்டீன் சத்து ரொம்ப மிகுதியாக. இந்த மாதிரி ஸ்வீட் கார்னை வச்சு கிரேவி செஞ்சு கொடுக்கும்போது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் யூஸ் பண்ணலாம். நம்ம இப்போ வந்து பூரி கூடியும் சப்பாத்தி கூடியும் வச்சு இந்த கிரேவியை யூஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸ்வீட் கார்ன் வச்சு கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ஸ்வீட் கார்ன் எடுத்து நல்லா வேக வச்சு நம்ம நல்லா உதிரியாக எடுத்து வச்சு வச்சுருக்கோம். அதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம். சின்னதாக ஸ்டார் பூ எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மூணு தக்காளி வந்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். பட்டர் கொஞ்சோண்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். வெண்ணெய் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பத்து முந்திரி பருப்பு வந்து தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். மசாலா வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்துருக்கோம். இது கொஞ்சம் கலருக்கு மட்டுமே, தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடுங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் எடுத்துருக்கோம். கசு கஸ்தூரி மேத்தி இந்த இலை வந்து வெந்தயக்கீரை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இந்த பட்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது பாதி மெல்ட் ஆகும்போதே வந்து நம்ம வேக வச்சுருக்கிற ஸ்வீட் கார்னை வந்து இதில் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்வீட் கார்னை சேர்த்துக்குங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் வந்து இதில் பட்டரில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம பட்டரில் வந்து இந்த ஸ்வீட் கார்னை வந்து நல்லா வறுத்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டோம். இதை வந்து அடுத்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஸ்வீட் கார்ன் எல்லாம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அதே பேனில் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுக்கிற ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம், ஸ்டார் பூ, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து நல்லா அரைச்சி சேர்க்கும் போது தான் கிரேவி நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். கட் பண்ணி போட்டால் கிரேவி திக்காக இருக்காது. அதனால் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வந்து நம்ம பச்சையாக தான் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். அதனால் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அதனுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணி நல்லா அதனுடைய பச்சை வாசனை போக எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், குழம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கஸ்தூரி மேத்தி, அது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் தனித்தனியாக மிளகாத்தூள் தனியாக மல்லித்தூள் தனியாக இருந்தால் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து இதனுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து நம்ம வதக்கிக்கலாம். ஊற்றாதீங்க, கொஞ்சமாக இப்படி தெளித்து விட்டு வதக்கிக்கலாம். அதனுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நம்ம இதனுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது இது தீஞ்சிடுச்சுன்னா கருகிடுச்சுன்னா கசுப்பாக இருக்கும். அதனால் இப்படி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற முந்திரி பருப்பு வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ முந்திரி பயிறு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாதாம் இருந்தாலும் அதை சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இல்லை முந்திரி பருப்பு இருந்தாலும் அதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லை ம முன் இல்லைன்னா பொட்டுக்கடலை இருந்ததுன்னா அதையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பட்டரில் வந்து வறுத்து வச்சுருக்கிற முந்திரி ஸ்வீட் கார்னை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்னை சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவியாக தான் செய்ய போகிறோம், அதனால் திட்டமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக விடுவோம். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. அந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவியும் கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு எடுத்து இப்போ நம்ம ஸ்வீட் கார்ன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்து கூட இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் கார்னில் வந்து நார் சத்து, புரோட்டீன் சத்து மிகுதியாக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு இது அப்பப்போ செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.